அனைவருக்கும் வணக்கம். திருப்பாவை பாடல் 13. தோழி எழுக. புல்லின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புல்லும் சிலம்பின காண்போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். விளக்கம்: பகாசுரன் என்னும் அரக்கன் கொக்கின் வடிவத்தில் வந்தான். அவனது வாய் அலகுகளை தனது கைகளால் பற்றி இரண்டாக கிழித்தெறிந்து அவனை வதம் செய்தார். கொடிய அரக்கனான ராவணனையும் வதம் செய்தார். இத்தகைய சிறப்புகளையும் பெருமைகளையும் உடைய நாராயணனின் புகழை பாடியபடியே நம் தோழியர் அனைவரும் பாவை விரதம் இருக்கும் களத்திற்கு சென்று விட்டனர். வானத்தில் விடிவெள்ளி தோன்ற வியாழன் மறைய பறவைகள் கீச்சிட்டு பாடிக்கொண்டு இருக்கின்றன. தாமரை மலர் போன்ற சிவந்த எழில்மிகு விழிகளை உடைய அழகியே, இவைகளை அறிந்தும் உடல் நடுங்கும்படி குளிர்ந்த நீரில் குளிக்க வராமல் இன்னும் படுக்கையில் இருக்கின்றாயே. பாவையே, இந்த நன்னாளில் தனித்து இருப்பதை விடுத்து எங்களுடன் நீராடவா என்று எழுப்புகின்றனர் பாவை நோன்பிருக்கும் பெண்கள். திருப்பாவை பாடல் 13 தோழி எழுக பாடலையும் பாடலுக்கான விளக்கத்தையும் பார்த்தோம். இதுபோல மார்கழி மாதம் முழுவதும் நம்ம ஒவ்வொரு பாடலும் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் Niraikalasam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்த Niraikalasam நேயர்களுக்கு நன்றி, வணக்கம். வாழ்க வளத்துடன், வளர்க நலத்துடன்.